அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திடநிலைமை பாடத்திலிருந்து பொருள் மைய கனசதுர அமைப்புனா என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த பொருள் மைய கனசதுர அமைப்போட பொதிவு திறனை கணக்கிட போகிறோம். படத்தில் நீங்கள் பார்க்குற இந்த அமைப்பு தான் பொருள் மைய கனசதுர அமைப்பு. முப்பரிமாணத்தில் இது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் அடுக்கு இருக்கு இருக்கு இல்லையா, இதை வந்து அடுக்கு ஏன்னு சொல்கிறோம். இது எப்படின்னா ஒரு ஒரு அணுவும், அதாவது ஒரு ஒரு கோளமும் நேருக்கு நேர் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். இப்போ ரெண்டாவது அடுக்கு எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் அடுக்குல பள்ளமாக இருக்கும்ல, இந்த கோளங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் பள்ளங்கள் இருக்கும்ல, அந்த பள்ளத்து மேலே கோளங்கள் இருக்கிற மாதிரி இந்த இரண்டாவது அடுக்கு இருக்கும். அப்போ இது வேற இது வேற, இதுக்கு ஏன்னு பேர் வைக்கிறோம். இதோட பள்ளங்களில் இது இருக்கிறதுனால, இதை மாதிரி இல்லாததுனால இதுக்கு வேற பேர் வைக்கிறோம், அதாவது அடுக்கு பி. இப்போ மூணாவது அடுக்கு எப்படி வைக்கிறோம்னா, முதல் அடுக்க மாதிரியே வைக்கிறோம். முதல் அடுக்கில் இருக்கிற கோளங்களுக்கு நேர் வரிசையில் மூணாவது அடுக்க வைக்கிறோம். அப்போ முதல் வரிசையும் மூன்றாவது வரிசையும் ஒரே மாதிரி இருக்கு. அதனால மூன்றாவது அடுக்குக்கும் முதல் அடுக்கு மாதிரியே ஏன்னு பேர் வைக்கிறோம். அப்போ இந்த அமைப்பு ஏபி ஏபின்னு திரும்ப திரும்ப வர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முப்பரிமாண அமைப்பு. இதுல இருக்கிற ஒரு கோளத்தோட அணைவு எண் அப்படி பார்க்கணும். இப்போ இந்த பச்சை கலர் கோளத்தை எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த சந்தில் தெரியுது. ஸோ கீழே நாலு கோளத்தை தொட்டுட்டு இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கேயும் நாலு கோளத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு கோளத்தை நேரிடையாக தொட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த அமைப்பில் ஒரு ஒரு கோளத்தோட அணைவு எண் எட்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பொருள் மைய கனசதுர அமைப்போட ஒரே ஒரு அலகு கூடை எடுத்து அந்த அலகு கூட்டோட பொதிவு திறனை கணக்கிட போகிறோம். அதாவது அந்த பொருள் மைய அலகு கூட்டுல கோளங்கள் எந்த அளவுக்கு பேக் ஆயிருக்கு, நிரப்பப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு காலி இடம் இருக்கு அப்படிங்கிறத கணக்கிட போகிறோம். அதை தான் பொதிவுத்திறன் இங்கே சொல்கிறோம். ஏற்கனவே ஒரு எளிய கனசதுர அமைப்போட பொதிவுத்திறனை நம்ம கணக்கிட்டு இருக்கோம்.
பொதிவுத்திறனை கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கே என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணோமோ அதே ஃபார்முலாவை தான் இங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். பொதிவுத்திறன் is equal to ஒரு அலகு கூட்டில் உள்ள கோளங்களின் மொத்த கன அளவு. ஏன்னா அலகு கூட்டு அலகு கூடு யாரால பேக் ஆகிருக்கும்? அலகு கூட்டில் யார் இருப்பா? கோளங்கள் தான் இருக்கும். அப்போ ஒரு கோளத்தோட கன அளவு இன்ட்டு அந்த அலகு கூட்டில் மொத்தம் எத்தனை கோளம் இருக்கோ அதால் பெருக்கிடணும். ரைட்டா? பை அலகு கூட்டின் கன அளவு இன்ட்டு ஹண்ட்ரட். முதல்ல அலகு கூட்டோட கன அளவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த அலகு கூடு பார்த்தீங்கன்னா ஒரு கனசதுர அமைப்பாக தான் இருக்கும். கனசதுரம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த கனசதுரத்தோட ஒரு ஒரு விளிம்பு நீளம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை ஏன்னு இங்கே குறிப்பிடுறோம். இது கனசதுரமாக இருக்கிறதுனால எல்லா விளிம்பு நீளங்களும் சமமாக தான் இருக்கும். கனசதுரத்தின் விளிம்பு நீளம் ஏ. சரியா? அப்போ நமக்கு என்ன வேணும்? கன அளவு வேணும். கனசதுரத்தோட கன அளவிற்கான ஃபார்முலா என்னது? Side into side into side, அதாவது A into A into A. A into A into ஏனா this is equal to A cube. இப்போ அலகு கூட்டின் கன அளவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு அலகு கூட்டில் உள்ள கோளங்களின் மொத்த கன அளவை கண்டுபிடிக்கணும். முதல்ல ஒரு கோளத்தோட கன அளவை கண்டுபிடிக்கலாம். அந்த கோளத்தோட ஆரத்தை நம்ம ஆறுன்னு வச்சுக்கிட்டோம்னா கோளத்தோட கன அளவிற்கான ஃபார்முலா என்னது? Four by three pi r cube. கரெக்டா? அலகு கூட்டோட கன அளவு ஏ கியூபா இருக்கிறதுனால கோளத்தோட கன அளவை கூட நம்ம இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏ கொண்டு வரணும். அப்போ தான் அந்த ஏ கேன்சல் ஆயிட்டு நம்மளால் பொதிவுத்திறனை கணக்கிட முடியும். இதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொருள் மைய கனசதுர அமைப்போட அமைப்பு கிளியராக நமக்கு தெரியணும். இப்போ இந்த அமைப்பை பாருங்க. இதுதான் பொருள் மைய கனசதுர அமைப்பு. உள்ள ஒரு கோளம் இருக்கு, அதுதான் பொருள் மையத்தில் இருக்கு. அதனால தான் இதுக்கு பொருள் மைய கனசதுரம்னு பேர். எட்டு மூலையிலையும் எட்டு கோளங்கள் இருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன கவனிக்கணும்னா இந்த எட்டு கோளங்களும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்காது. இந்த மூலையில் இருக்கிற கோளங்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்காது. உங்களுக்கு பார்த்தா கேப் தெரியும். ஆனால் இந்த கோளங்கள் எப்படி தொட்டுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் இருக்க கோலங்கள் ஒன்றை ஒன்று தொட்டுட்டு இருக்காது. ஆனால் ஒரு மூலையில் இருக்கிற கோலம் இன்னொரு மூலையில் இருக்க கோலத்தை இந்த மையத்தில் இருக்கிற அணு வழியாக தொட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் எப்படின்னா, இந்த பாருங்க, இது கீழே பின்னாடி இருக்கிற கோலம், இது மேலே முன்னாடி இருக்க கோலம், இது கீழே லெஃப்டில் இருக்குது, இது மேலே ரைட்டில் இருக்குது. ஸோ நான் இப்போ பிடிச்சிட்டு இருக்க ரெண்டு கோலத்தையும் இந்த மஞ்சள் நிற கோலம், அதாவது பொருள் மையத்தில் இருக்கிற கோலம் தொட்டுக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு கனசதுரத்தில் கீழே இருக்கிற கீழே லெஃப்டில் இருக்கிற மூலையையும் மேலே ரைட்டில் இருக்கிற மூலையையும் கனெக்ட் பண்ணுற அந்த லைனை பாடி டயகனல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது முதன்மை மூலை விட்டம்னு சொல்கிறோம். இந்த கனசதுரத்தில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இந்த மூளை ரைட்டா கீழே பின்னாடி இருக்குது. இந்த மூளையும் இந்த மூலையில் ஒரு கோலம் இருக்குது பாருங்க. மேலே இது மேலே முன்னாடி ரைட்டில். இப்போ நான் என்னுடைய ரெண்டு விரல் அதை பிடிச்சிட்ருக்கோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த கீழே இருக்கிற கார்னரையும் மேலே இருக்கிற இந்த கார்னர்லையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தான் முதன்மை மூலை விட்டம்னு பேர். ஸோ இந்த இடத்துல ஒரு கோலம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு கோலம் இருக்குது. இந்த ரெண்டு கோலமும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்குது. அவங்க நேரடியாக தொடலை, நடுவில் இருக்கிற ஒரு கோலத்தின் வழியாக தொட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாயிண்ட்டை நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பொதிவு திறனை கணக்கிட முடியும். சரியா? இப்போ நீங்கள் இந்த படத்தை பாருங்கள். இது கீழே இருக்கிற கோலத்தோட பாதி, ரைட்டா? ஏன்னா இந்த இடத்துல இருந்து அதோட ஆரம் மட்டும்தான் இருக்கும். இது மேலே ரைட்டில் இருக்கிற கோலம் இப்போ காமிச்சல்ல, அதோட பாதி. பாதின்னு சொல்கிறத விட ஒன்று பை எட்டு பங்கு, ரைட்டா? இப்போ நடுவில் பொருள் மையத்தில் இருக்கிற கோலம். இப்போ பாருங்க, நான் ஒரு லைன் ட்ரா பண்ணுறேன். அதாவது ஏ மூலையையும் ஜியையும் நான் கனெக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா அது வழியாக தான் இந்த மூணு கோலங்களும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கு. கோலங்கள் எங்கே தொட்டுக்கிட்டு இருக்கோ அதை வச்சு தான் நம்மளால் கேல்குலேஷனை போட முடியும். நான் டாட்டட் லைன் போடுறேன் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த கோடு வழியாக இந்த மூணு கோலங்களும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த இந்த லைனுக்குள்ளே ஒரு ஆர் இந்த கோலத்தோட ஆரம் இருக்குது. இதுக்குள்ள ரெண்டு ஆர், இது இது இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஆர், இது வரைக்கும் இன்னொரு ஆர், இது ஒரு இந்த கோலத்தோட ஆர். அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஆரங்கள் இருக்குது. அந்த கோடு யாரு?
ஏஜி. அப்போ ஏஜி is equal to என்ன? Four R. இப்போ ஏஜியோட நீளம் தெரிஞ்சிச்சுன்னா ஃபோர் ஆருக்கு ஈக்குவல் பண்ணிடலாம். ஆனால் இது முதன்மை மூலை விட்டம், இது எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. ஆனால் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இங்கே நீங்கள் லோயர் கிளாஸஸில் படித்த கணக்கை நீங்கள் அப்ளை பண்ணணும். என்ன கணக்கு அப்படின்னா பித்தாகரஸ் தியரத்தை அப்ளை பண்ணணும். அப்போ இது ஒரு செங்கோண முக்கோணமாக ஆச்சுன்னா இது வந்து கர்ண பக்கம் ஒன்று அடுத்துள்ள பக்கம் இன்னொன்று எதிர்பக்கம்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது கர்ணம் அப்படின்னு வச்சுப்போம், இது எதிர்பக்கம்னு வச்சுப்போம். அப்போது அடுத்துள்ள பக்கம் இந்த ஏவையும் சியையும் நான் கனெக்ட் பண்ணணும். உங்களுக்கு அந்த ஃபண்டமெண்டல் மேத்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போது இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கோங்க, ரைட்டா? இப்போ இதுதான் கர்ண பக்கம். அப்போது முக்கோணம் ஏ சி ஜியை எடுக்கிறீங்க. A G square Pythagoras theorem படி பித்தாகரஸ் தியரம் படி A G squared is equal to A C squared plus C G squared. இந்த சிஜிங்கிறது விளிம்பு நீளம். விளிம்பு நீளம்லாம் நமக்கு தெரியும், எல்லாம் ஏ தான். இது ஏ, இந்த பக்கம் ஏ, இந்த பக்கம் ஏ, இந்த பக்கம் ஏ, இது ஏ. ஏன்னா எல்லாமே கனசதுரத்தோட பக்கங்கள் எல்லாமே சமமாக இருக்கும். பட் இந்த செங்கோண முக்கோணத்தில் நமக்கு ஏசி தான் தெரியணும். ஏசி தெரியுமா? இது ஒரு மூளை விட்டம், பக்கத்தில் இருக்கிற மூளை விட்டம். ஸோ இதுவும் நமக்கு தெரியாது. அப்போ முதல்ல இதை கண்டுபிடிச்சி தான் இதில் சப்ஸ்டியூட் பண்ணும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? திரும்பவும் பித்தாகரஸ் தியரத்துக்கு தான் போகணும். அப்போ இந்த இந்த செங்கோண முக்கோணத்தை கன்சிடர் பண்ணணும். அதாவது ட்ரையாங்கிள் ஏபிசி. ஸோ முக்கோணம் ஏபிசியை வச்சு நான் ஏசியை கண்டுபிடிக்க போகிறேன். ஏசிங்கிறது பாருங்கள், இந்த செங்கோண முக்கோணத்தில் இது கர்ணம். அப்போது A C squared is equal to A B squared plus B C squared. புரியுதா உங்களுக்கு? A B squared plus B C squared. A C squared தான் தெரியாது. So this is equal to இதெல்லாம் விளிம்பு நீளம் நமக்கு தெரியும், A squared plus A squared which is equal to two A squared which is equal to two A squared. நமக்கு ஏசி தான் வேணும், கரெக்டாக? அப்போ ஏசி வேணும்னா இதுக்கு ரூட் எடுக்கணும். அப்போ டூக்கு ரூட் எடுத்தால் ரூட் டூ, ஏ ஸ்கொயருக்கு ரூட் எடுத்தால் ஏவாயிடும். அப்போ A C is equal to root two ஏன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
ரைட்டா? இது இப்போ இது தெரிஞ்சு போச்சு. இப்போ இங்கே கொண்டாந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். So this is equal to A C என்னது? Root two A, root two A whole, இங்கே ஸ்கொயர் இருக்கா, அதனால நான் ஸ்கொயர் போடுறேன். ப்ளஸ் சிஜி பாருங்கள், தோருக்கு சிஜி, சிஜி எவ்வளவு? ஏ, ஏ ஸ்கொயர்ட். இப்போ இதை ஸ்கொயர் பண்ணுறோம். ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணுறப்ப டூ ஆகிடுது, ஏவை ஸ்கொயர் பண்ணுறப்ப ஏ ஸ்கொயர்ட் ஆகிடுது, இங்கே ஒரு ஏ ஸ்கொயர். இப்போ இதை ரெண்டுத்தையும் கூட்டுங்க. ரெண்டு ஏ ஸ்கொயர்ட் ஒரு ஏ ஸ்கொயர்ட் கூட்டுனா மூணு ஏ ஸ்கொயர். இப்போ இது யார்? ஏஜி ஸ்கொயர்டு தான் இது. நமக்கு ஏஜி தான் வேணும் அந்த செங்கோண முக்கோணத்தில். அப்போ A G is equal to square எடுத்தால் இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். மூணுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் ரூட் த்ரீ, கரெக்டாக? ஏ ஸ்கொயருக்கு ரூட் எடுத்தால் ஏ. ஓகே, அப்போ A G is equal to root three ஏன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது ஏன் ஏஜியை கண்டுபிடிச்சிருக்கோம்? இந்த முதன்மை மூலை விட்டத்தின் வழியாகத்தான் கோளங்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கு. மூலைகளில் கோளங்கள் ஒன்றை ஒன்று தொடலை, தொட்டுக்கிட்டு இருக்கிறத வச்சு தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போது இந்த ஏஜி ஃபோர் ஆரா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், A G is equal to four R பார்த்தோமா? இந்த ஏஜியை கண்டுபிடிச்சிட்டோமா ரூட் த்ரீ ஏன்னு. இப்போ இதுக்கு பதிலாக நான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். Four R is equal to A G. Four R is equal to A G என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரூட் த்ரீ ஏ. இப்போ நமக்கு ஆர் தானே வேணும், விளிம்பு நீளமாக தானே நம்ம அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோம். So R is equal to இந்த இன்டூ ஃபோர் ஆர்னு இருக்குல்ல, இது கீழே வந்துடும். அப்போது root three by four A. சரியா? இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில ப்ராப்ளம்ஸு இதை பேஸ் பண்ணி இருக்கும். ஒரு பொருள் மைய கனசதுர அமைப்போட விளிம்பு நீளம் இவ்வளவுனா அங்கே இருக்கிற அணுவோட ஆரம் எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ஆரத்தை கொடுத்துட்டு விளிம்பு நீளம் கேட்கலாம். அப்போ இந்த ஃபார்முலா உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கோளத்தோட கன அளவு ஃபார்முலா இருக்குல்ல, four by three pi r cube, அதில் போய் ஆருக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். Four by three pi r cube, this is equal to four by த்ரீயை போட்டுடுறேன், இன்ட்டு பைக்கு பையை போட்டுடுறேன், ஆறுக்கு இதை க்யூபுன்னு இருக்குது, அப்போ மூணு தடவை போடுறேன். Root three by four A into root three by four A into root three by four A. Okay, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? த்ரீயையும் ரூட் த்ரீ ரூட் த்ரீயையும் கேன்சல் பண்ணிடலாம். ஏன்னா root three into root three three, ரைட்டா? ஒரு ஃபோரையும் இன்னொரு ஃபோரையும் கேன்சல் பண்ணிடலாம். வேறு ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமா? முடியாது. மேலே யார் இருக்கா? ஒரு ரூட் த்ரீ இருக்குது, ஒரு பை இருக்குது, A into A into A A cube இருக்குது, by four four are sixteen இருக்குது. கரெக்டாக? இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு கோளத்தோட கன அளவு. நம்ம எந்த அமைப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? பொருள் மைய கனசதுர அமைப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ பொருள் மைய கனசதுர அமைப்பில் மொத்தம் எத்தனை கோளங்கள் இருக்கும்? இரண்டு கோளங்கள் இருக்கும். அப்போ இதை ரெண்டால பெருக்கணும்ல. அப்போ கோளங்களின் மொத்த கன அளவு எத்தனை கோளம் இருக்குது? பொருள் மைய கனசதுரத்தில் ரெண்டு கோளம் இருக்குது. அதனால் ரெண்டு இன்ட்டு ஒரு கோளத்தோட கன அளவு. அப்போது root three by sixteen pi A cube. இப்போது இந்த டூவை சிக்ஸ்டீனில் கேன்சல் பண்ணலாம், eight. So this is equal to என்ன வரும்? Root three by eight pi A cube. இப்போது அனைத்து கோளங்களோட கன அளவும், அதாவது மொத்த கன அளவையும் கண்டுபிடிச்சிட்டோம், அலகு கூட்டோட கன அளவையும் கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இதுதான் அந்த ஃபார்முலா. ஸோ பொதிவுத்திறன் is equal to ஒரு அலகு கூட்டில் உள்ள கோளங்களின் மொத்த கன அளவு. என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Root three by eight pi A cube. Root three by eight pi A cube. அப்புறம் பை இருக்கா, பை போட்டு அலகு கூட்டின் கன அளவு எவ்வளவு? A cube into hundred. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏ கியூபையும் ஏ கியூபையும் கேன்சல் பண்ணிடலாம். This is equal to root three by eight into bike three point one four into hundred. இந்த ஹண்ட்ரடையும் எயிட்டையும் கூட டிவைட் பண்ணி பாருங்கள், டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வரும். கரெக்டாக? So this is equal to root த்ரீக்கு ஒன் பாயிண்ட் செவன் த்ரீ டூன்னு போடுங்க, into three point one four into twelve point five. Simplify பண்ணி பாருங்கள், is equal to sixty eight percentage வரும். சிம்பிளிஃபை பண்ணுங்கள், பெருக்கி பாருங்கள், சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ்னு வரும். இதுதான் ஒரு பொருள் மைய கன சதுர அமைப்போட பொதிவுத்திறன். அப்போ அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்திருக்கு. நூறில் அறுபத்தெட்டு போச்சுன்னா மிச்சம் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். அப்போ ஒரு பொருள் மைய கனசதுர அமைப்பில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இடம் காலியாக இருக்குது. அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் இடம் இந்த கோளங்களால் நிரப்பப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் போயிட்டு எளிய கனசதுர அமைப்பு கூட கம்பேர் பண்ணுங்க. அங்கே நம்ம பொதிவுத்திறன் எவ்வளவு கணக்கிட்டோம்? ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டுன்னு கணக்கிட்டோம் இல்லையா? அங்கே பாதிக்கு பாதி காலி இடம். இங்கே அப்படி கிடையாது, கொஞ்சம் அதிகமாக கோளங்களால் நிரப்பப்பட்டிருக்கு. வெற்றிடம் குறைவாக இருக்குது. உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். Thank you.